நீங்கள் சோறு சாப்பிட்டீங்கன்னா ஏன் நம்ம ஆடையால் உடம்பை மூடுறோம் தெரியுமா? நம்ம உடம்பே நமக்கு அழகாக தெரியல, நம்ம உடம்பு நமக்கு அசிங்கமாக தெரியுது. காரணம், இந்த சோறெல்லாம் சாப்பிட்றதுனால, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்றதுனால, பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்றதுனால இந்த உடம்பு நம்ம சாப்பிட்டாலே ஒரு மரண பயம் ஏற்படும். நோய் வருமோ என்கிற அச்சம் ஏற்படும். நோய் வந்தால் என்ன வரும்? மரணம் வரும். அப்போ மரணம் வருமோ என்கிற அச்சம் தான் அந்த அச்சத்துக்கான விளக்கம். மரணம் வருமோ என்கிற அச்சம் ஏற்படும். அப்போ மரண பயத்தோடு நம்ம நம்ம முகத்தை பார்ப்போம். உன் கண்ணில் ஒரு மரண பீதி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நம்ம மூஞ்ச பார்க்குறக்கே நமக்கு பிடிக்காது, நம்ம உடம்பை பார்க்குறக்கே நமக்கு பிடிக்காது. ஏன்னா இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்டா இன்றைக்கி மனிதரிடம் வந்து ஒரு ஃபிட்னஸே இல்லை பாருங்கள். உடம்பு லூஸ் ஆகி போச்சு, உழைக்கணுன்னே தோணலை. உழைச்சாதானே உடம்பு உறுதியாக இருக்கும். அந்த சோறெல்லாம் சாப்பிட்டாக்கா உங்களுக்கு உழைக்கணுன்னே தோணாது, யாரையாவது வச்சு வேலை வாங்கணும்னு தோணும். ஆனால் நமக்கு வேலை நடக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? புத்திசாலித்தனமாக வேறு யாரையாவது வச்சு வேலை வாங்கலாம், வேலை வாங்கி முன்னேறிடலாம். இந்த மாதிரியான குறுக்கு சிந்தனைகள் வரும், உள்நோக்கங்கள் உள்ள வரும். ஒரு மனைவிட்ட பேசும்போதே மனைவியை ஒரு அடிமையாக மாற்றலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். ஒரு மனைவிக்கு தனது கணவனை அடிமையாக மாற்றலாம். காரணம் என்னது? இந்த மாதிரியான ஒரு உழை உடல் உழைப்பில் நம்பிக்கை இல்லாதது. உடல் வந்து பார்த்தாலே நம்ம வந்து இந்த மாதிரி சமைக்கும்போது, சாப்பிடும்போது, இந்த அரிசி உணவுகளை சாப்பிடும்போது, கோதுமை உணவுகளை சாப்பிடும்போது, பிரியாணி இதெல்லாம் சாப்பிடும்போது, இட்லி, பூரி, பொங்கல், தோசை சாப்பிடும்போது நம்ம உடம்பை பார்த்தாலே நமக்கு பயமாக இருக்கும். நோய் வரும் கண்டிப்புன்னு தெரிஞ்சு போச்சு. இது நோயை வரவழைக்கிற உணவுகள். அது நம்ம அடிமைப்படுத்தி இதில் வந்து அளவோடு சாப்பிட்லாம் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. உங்களை அளவுக்கு அதிகமாக சாப்பிட வச்சிரும் அது. அப்படிப்பட்ட உணவு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு மரண பயம் வரும். அப்போ இந்த உடம்பு மரண பயம், நோய் நோய் வரும். நோய் வந்துச்சுன்னா இப்போ ஃபிட்னஸே இருக்காது, அழகே இருக்காது. நம்ம மூ மூஞ்சி வந்து அருவருப்பாக தெரியும். அதனால என்ன பண்ணுறாங்க, இந்த உடம்பை ஆடையால் மூடுறாங்க. இந்த உடம்பை நாம் ரசிக்கும் போது வெளியே காட்டணும்னு நினைப்போம், நம்ம முகத்தை வெளியே காட்டணும்னு நினைப்போம். நீங்கள் சோறு சாப்பிட்டீங்கன்னா உங்கள் முகம் உங்களுக்கு அழகாக தெரியாது, உங்கள் உடம்பு உங்களுக்கு அழகாக தெரியாது, கூச்சப்படுவீங்க. அதனால தான் மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த கூச்சத்துலேருந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறக்காக உடம்பை மறைக்கிறதுக்கு ஆடை தொழில்நுட்பத்தில் ஆர்வம் காட்டுகிறார்கள். எப்போ அந்த அரிசி உணவுகளை நம்ம சாப்பிடாம அப்போ நமக்கு உடல் உழைக்கணுங்கிற எண்ணம் வரும். அரிசி உணவுகளை நீ தவிர்த்து விட்டாலே, கோதுமையை தவிர்த்து விட்டாலே, கேழ்வரகு இது போன்ற உணவுகளை தவிர்த்து விட்டாலே என்ன ஆகும்னா உடல் உழைக்கணுங்கிற எண்ணம் வரும். உடம்பு அழகாக மாறும், ஆரோக்கியமாக மாறும். அந்த உடம்பை வெளியே காட்டணுங்கிற நினைப்பு வரும். உடல் உழைக்கணும் அப்படின்னு வரும்போது உடல் உறுதியடையும். ஆரோக்கியமாகவும் உடல் உறுதியாக இருக்கும்போது அந்த உடம்பை வெளியே காட்டணுங்கிற எண்ணம் வரும். அப்போ ஆடைகள் குறைந்து போகும், ஆடைகளுக்கான வரவேற்பு குறைந்து போகும். பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு ஒரு உணவு தான் நம்முடைய வாழ்க்கை முறையை தீர்மானிக்குது. இன்றைக்கி உலகத்தில் எல்லாருமே ட்ரெஸ் போடுறாங்க, ட்ரெஸ்ஸில் அவ்வளோ ஆர்வம், அதான் நாகரிகம்னு நம்ம சொல்லிக்கிறோம். அது வந்து நாகரிகமாக அது எது ஏற்படுத்துது? இந்த உணவு தான் ஏற்படுத்துது.
அரிசி உணவுகள் தான் ஏற்படுத்துது. அதனால் அரிசி உணவு சாப்பிட்டா நாம் மரண பயம் ஏற்படும், நோய் வரும் என்கிற பயம் ஏற்படும், தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், சீக்கிரம் செத்து போயிடுவோம் அப்படிங்கிற கவலைகள் வந்துவிடும் கவலைகள் வந்துவிடும். உடல் உழைக்க மாட்டோம் நாம். அப்புறம் பேராசைகள்லாம் வரும், சொகுசாக வாழணும் அப்படின்ற மாதிரி அடிமைப்படுத்துகிற கெட்ட குணங்கள்லாம் வரும். இன்றைக்கி மனிதர்கள் கெட்ட குணங்களோடு இருக்கிறார்கள்னா அதற்கு இது காரணம் தான், இந்த உணவுகள் தான் காரணம். உணவை மாற்றினால்தான் மனிதனுடைய குணங்கள் மாறும்.